வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமையில் அம்மனை பாடி அருளை பெறுவோம். ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தினி ஓங்கார ரூபம் கொண்ட மகாசக்தினி ருத்ரகாளி பத்ரகாளி உத்திரகாளினி திரிசூலம் ஏந்தி வந்த முத்துமாரினி. ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தினி. கையில் சூலமெடுத்து நீ சங்கு சக்கரம் எடுத்து அக்னியும் நீ எடுத்து ஆடி வருவாய். உன் மக்கள் குறை தீர்க்க இங்கு ஓடி வருவாய். அகிலமெல்லாம் வணங்கும் மாரியம்மா உன் காலடியில் எங்கள் சரணமம்மா. ஏழு கடல் மூலகும் உந்தன் ஆட்சியே, எவ்வுலகும் எப்பொருளும் உந்தன் காட்சியே, எவ்வுலகும் எப்பொருளும் உந்தன் காட்சியே. அகிலமெல்லாம் வணங்கும் மாரியம்மா உன் காலடியில் எங்கள் சரணமம்மா. உலகம் பிறந்ததம்மா உன் விஸ்வரூபத்திலே, உயிர்கள் பிறந்ததம்மா சிவசக்தி லீலையிலே. தீருதம்மா குறைகள் தீருதம்மா சேருதம்மா வாழ்வில் செல்வம். மும்மூர்த்தி காட்டிட்ட மூகாம்பிகை ஓம் எனும் மந்திரத்தின் ஜெகதாம்பிகை. அகிலமெல்லாம் வணங்கும் மாரியம்மா உன் காலடியில் எங்கள் சரணமம்மா. எடுத்த காரியம் முடித்து தருவாள் ஆதிபராசக்தி, எடுத்த காரியம் முடித்து தருவாள் ஆதிபராசக்தி. ஜெகமெங்கும் நிறைந்த மங்கை எங்கள் ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி. எடுத்த காரியம் முடித்து தருவாள் ஆதிபராசக்தி. ஜெகமெங்கும் நிறைந்த மங்கை எங்கள் ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி. பம்பை முரசொலிக்க தண்டை சீலம்போலிக்க வருவாள் சிவசக்தி, அருள் புரிவாள் சிவசக்தி. பம்பை முரசொலிக்க தண்டை சீலம்போலிக்க வருவாள் சிவசக்தி, அருள் புரிவாள் சிவசக்தி.
கல்லும் கனிந்துருக கருணை மழை பொழிய வருவாள் ஓம் சக்தி, காட்சி தருவாள் ஓம் சக்தி. கல்லும் கனிந்துருக கருணை மழை பொழிய வருவாள் ஓம் சக்தி, காட்சி தருவாள் ஓம் சக்தி. இங்கு வருவாள் ஓம் சக்தி, காட்சி தருவாள் ஓம் சக்தி. எடுத்த காரியம் முடித்து தருவாள் ஆதிபராசக்தி. ஜெகமெங்கும் நிறைந்த மங்கை எங்கள் ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி. வானில் இடியாகி மின்னல் மழையாகும் தேவி பராசக்தி, எங்கள் தெய்வம் பராசக்தி. வானில் இடியாகி மின்னல் மழையாகும் தேவி பராசக்தி, எங்கள் தெய்வம் பராசக்தி. நாகம் கூடையாக நான்கு திசையாகும் ஆதி பராசக்தி, எங்கள் அன்னை பராசக்தி. நாகம் கூடையாக நான்கு திசையாகும் ஆதி பராசக்தி, எங்கள் அன்னை பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி நீ, ஓங்கார ரூபம் கொண்ட மகாசக்தி நீ. ருத்ரகாளி பத்ரகாளி உத்திரகாளினி, திரிசூலம் ஏந்தி வந்த முத்துமாரிணி. எடுத்த காரியம் முடித்து தருவாள் ஆதிபராசக்தி. ஜெகமெங்கும் நிறைந்த மங்கை எங்கள் ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி, ஸ்ரீ ஆதிபராசக்தி. நன்றி, வணக்கம். பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி.